சில தினங்களுக்கு முன்பு கூட நம்ம ஸ்ரீ டிவியில் இது குறித்து நம்ம உரையாடி இருந்தோம் சார். மதம் மாறிய சிறுபான்மையினருக்கு அதே இந்துக்களுக்கு வழங்கக்கூடிய அதே சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசாணை கூட ஒன்று வெளியிட்டிருந்தது. இப்போ அந்த மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர்கள் எந்த உட்பிரிவு, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழு உட்பிரிவில் எந்த உட்பிரிவு வேணுமோ அது குறித்து அவங்க விண்ணப்பம் போட்டாங்கன்னா அதையே ஜாதி சான்றிதழாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சீர் மரபினர் அப்படிங்கக்கூடிய அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து திராவிடன்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திராவிடர்களாக இருக்கக்கூடிய எங்கள் நாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு பிரிவை சேர்ந்தவங்க இருக்கோம். எங்களுக்கு இன்னும் நீங்கள் ஒரே ஒரு சர்டிஃபிகேட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு சீர்மரபினர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு ஒரு கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அம்பேத்கரனுடைய கொள்கையை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் எந்த வெளிநாட்டு மதத்துக்கும் மாறலை. மதம் மாறினேன்னு அவர் அறிவித்த உடனேயே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருமே அவர் அப்ரோச் பண்ணாங்க. ஹைதராபாத் நிஜாம் அவருக்கு பெரிய அமௌண்ட்டே கொடுக்குறேன்னு சொன்னார். வேண்டாம் சொன்னார். அவர் இந்தியாவில் பிறந்த ஒரு மதத்துக்குள்ளே தன்னை மாற்றிக்கொண்டார். அவர் சொன்ன அரசியலமைப்பு சட்டம் ஹிந்துவில் உள்ள பட்டியலின மக்கள் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, மதமாற்றத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட சலுகை. அதாவது காந்தி என்ன சொன்னார்? எனக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருந்தால் மதமாற்ற சட்டத்தை இயற்றுவேன்னு சொன்னார். மொரார்ஜி அரசாங்கத்தில் இயற்றினாங்க. போய் மதர் தெரசா போய் அதை தடுத்துட்டாங்க, நின்று போச்சு. ஓபி தியாகி என்ற தனிநபர் மசோதா வந்தது. ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அது மூடுவிழா நடந்து போச்சு. ஏனென்றால் அந்த அவர்களெல்லாம் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ எங்களுக்குள்ள ஜாதி இல்லை என்று சொல்லி தான் இவர்களை கேட்குறாங்க. கேட்ட பிறகு எங்களுக்கும் ஜாதி சான்றிதழ் கொடுன்னு கொடுத்து அரசாங்கம் கொடுக்குமானால் அரசாங்கம் மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன? ஹிந்து மதத்தை ஒழித்து விடுவது, இஸ்லாத்துக்கு கிறிஸ்தவத்துக்கு மதமாற்றம் ஏஜெண்டாக வேலை பார்க்கறது இந்த கட்சியினுடைய நோக்கம், இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம். அதனால தான் சொல்கிறாரு, சங்கிகளுக்கு வயிறு ஏறிட்டும், நான் கிறிஸ்தவன், சனாதனம் ஒழியட்டும் இப்படிலாம் பேசுகிறாருல. அப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து ஹிந்து மதத்தை ஒழிக்கிறது. அப்போ இஸ்லாத்துலேருந்து மதம் மாறுறவர்களுக்கு இப்போ மீனாட்சிபுரத்தில் என்ன பிரச்சனை வந்தது? அதே தானே. அவர்கள் எவ்வளோ மீனாட்சிபுரத்தில் மதமாற்றம் நடந்தவுடனே அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் எதிர்கட்சி தலைவராக இருந்த வாஜ்பாயை கூப்பிட்டுட்டு நீங்கள் மீனாட்சிபுரம் போங்க, அங்கே மதமாற்றத்தை நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மதமாற்றம் நடந்தபோது மாதவராய் சிந்தியா போன்றவர்கள் வந்துட்டு போனாங்க. அதாவது ராஜி விஜயராஜ சிந்தியா போன்றவர்கள் வந்துட்டு போனாங்க. பெரிய பெரிய துறவிகள் வந்துட்டு போய் அதை சரி பண்ணாங்க. அப்போது என்ன அர்த்தம்னா, இந்த கம்யூனிட்டியில் என்ன இருந்தாலும் அதை இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக பெரிய வேலையெல்லாம் பார்த்தாங்க. எத்தனையோ சமுதாய சீர்திருத்தவாதிகள் பார்த்தாங்க. யாரும் மதமாற்றத்தை ஊக்குவிக்கல. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறார்கள். மதமாற்றம் இந்துவில் இருக்கிற சீர்மரபினர் அவர்கள் இந்துக்கள், அவங்களுக்கு இவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியலை. அவங்களுக்குள்ள ஒரு அறுபத்தெட்டு கிளை அமைப்புகள் இருக்குது, அதில் வந்து அதை ஒன்றா சேர்த்து கொடுக்குறாங்க. அப்போ இந்துக்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை நீ கொடுக்கல, ஏன்னா அவங்களுக்கு தான் தேவை, அவங்க தான் அந்த சலுகையை அனுபவிக்கணும். அப்போ மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு அவர்களை கேட்கக்கூடிய எந்த ஜாதினாலும் கொடுக்கலாம். சரி, நீங்கள் யாரா யார் மாறுறாங்க? எஸ்சியிலேருந்து மதம் மாறுற இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு எஸ்சி கொடுக்கணும். அப்போ எஸ்சி கொடுக்கணும்னா என்ன? இஸ்லாத்தில் பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் இருக்கக்கூடிய, அப்போ இஸ்லாத்தில் பிற்படுத்தப்பட்ட ஜாதி இருக்குங்கிறத ஒப்புக்கொள்கிறீங்களா இல்லையா? அப்புறம் என்ன இஸ்லாம், அப்புறம் என்ன சகோதரத்துவம், அப்புறம் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? எந்த ஏழு நாளும் அது எப்படி கேட்க முடியும்? பிறக்காத ஜாதிக்கு நான் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? சார், உங்கள் நோக்கமே என்ன? ஒரு உண்மைக்காகத்தானே போராடுறீங்க. எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம்னு சொன்னால் இல்லைங்க நீ பிசின்னு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாலும் புரியுது. நீ விளம்பர விருப்பப்படுகிற ஏழு, இப்போ நான் கேட்குறேன், நான் விருப்பப்படுற எந்த காஸ்ட் சர்டிஃபிகேட் நான் வாங்கிக்கலாமா? எனக்கு சலுகை வேணும்னு நினச்சா, இப்போ ஓபிசியில் ஏகப்பட்ட ஜாதி இருக்குது, பிசியில் ஏகப்பட்ட ஜாதி இருக்குது. என்ன நான் பிசின்னு போனால் பிசிக்குள்ளே ஜாதி இது எனக்கு வரப்போகுது, ஓபிசினா ஓபிசி சலுகை வரப்போகுது. ஆகையினால நான் ஓபிசியில் இருக்கிற எந்த மத எந்த ஜாதியிலையும் நான் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமா? பிசியில் இருக்கிற எந்த ஜாதியிலையும் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமா? இதை விட பைத்தியக்காரத்தனமான ஜீவோ, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிரான ஒரு ஜீவோ கிடையவே கிடையாது. அவர்கள் மதம் மாறின பிறகு அவர்களுக்கு சலுகை போய்விடுகிறதுங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்தால் மதம் மாறிய எஸ்சிக்கு எஸ்சி ஹிந்து அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடு,
மதம் மாறிய.
மதம் மாறிய எஸ்சி ஹிந்து அப்படின்னு கொடுத்துட்டு அவனுக்கு வேணா நீ ஜாதி கொடு அப்படின்னா நாளைக்கு என்ன ஆகும்? அவனுக்கு நான் ஹிந்து தாங்கிற ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன போய் சொல்கிறீங்க? அவனை இந்த ஏழு ஜாதிக்குள்ளே எப்படி அந்த ஜாதிக்குள்ளே போவான்? அப்போ முதல்ல இஸ்லாத்துக்குள்ளே ஜாதியே இல்லைன்னு சொல்லியாச்சு, அதுக்கு தான் மதம் மாறுறான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஜாதிக்குள்ளே நீ போய்க்கோன்னு சொன்ன, நான் கிறிஸ்தவர் ஒருத்தர் மதம் மாறுறாரு, ஒரு ஹிந்து ஒருத்தர் மதம் மாறுறாரு, ஒரு பிராமண ஹிந்து மத கிறிஸ்டியனாக மதம் மாறுறாரு வச்சுப்போம். அவர் சலுகை வேணும்னு நினைக்கிறாரு. ஏதாவது கிறிஸ்டியனில் போய் நீ ஒரு ஜாதியில் சலுகை வாங்கிக்கோன்னு சொன்னால், இதை விட அபத்தமான ஒரு நிர்வாகம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பக்காவான ஆன்டி ஹிந்து, ஹிந்து விரோதத்தை அப்படி விஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் கக்கி கொண்டிருக்கிறது. ஹிந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளோதான் என்னுடைய குறை.